வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்ல ஒரு குளிர் காலத்தில் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்ணும். ஆமாங்க, இங்கே துபாயில் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு குளிர், அப்படி ஒரு குளிர், சில்லுன்னு காலையே கீழே வைக்க முடியாத அளவுக்கு சில்லுன்னு இருக்குது. வீட்டிலையே வந்து நம்ம ஸ்லிப்பர் போட்டு நடந்துட்டுருக்க அளவுக்கு, ஷாக்ஸ் போட்டுட்டு கையில் க்ளவுஸ் போட்டுட்ருக்க அளவுக்கு இருக்குது. ஸோ இங்கே மட்டும் இல்லை, இந்தியாவிலுமே நான் ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தேன் நல்ல குளிராக இருக்குது. ஸ்கூல்ஸ்லையுமே வந்து லீவு விட்டுருக்காங்க ஒரு ஒன் வீக்குன்னு கேள்விப்பட்டோம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்கக்கூடிய நல்ல கருவேப்பிலையை அரைச்சி வச்சு தான் ஒரு குழம்பு வைக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இதுக்காக கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி நிறைய எடுத்திருக்கோம். இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிடலாம். நல்லா சுத்தமாக தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளியை ஊற வச்சிடணும். ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிடணும். நான் அது ஒரு டிப்பாக எடுத்துக்கலாம். சரி, டக்குன்னு நம்ம கரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டுங்கன்னா ஈஸியாக கரைச்சிக்கலாம். அடுத்து இதுக்கு எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கோம். இதை ப்ளைனாக நல்லா கொஞ்சம் பொன் முருவலாக வறுத்து எடுத்துக்கிறோம், ஆயில் எதுவும் போடாமல். ஸோ இதை நல்லா வறுத்து ஒரு ப பவுலில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்து இந்த கழுவி வச்ச கருவேப்பிலையை அதோட சேர்க்குறோம். ஸோ ஏன் நம்ம எண்ணெய் ஊற்றி வறுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஈரத்தன்மையாக இருக்கும், அதனால் அதை ப்ளைன் சுடு வானலில் போட்டு நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பூண்டு பருக்களை உரித்து அதையுமே கொஞ்சமாக ஆயில் விட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். ஸோ இதை எல்லாமே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். ஏன்னா வந்து அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இப்போது ஒரு பேனில் நல்லா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், இதுக்கு கொஞ்சம் கூட ந நல்லெண்ணெய் சேர்த்து தான் நம்ம வந்து வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேலே நல்லா நல்லெண்ணெய் பிரிஞ்சு இதை கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் வரைக்குமே நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ போதுமானதாக இருக்கும். ஸோ இதுக்கு நல்லா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் வேண்டாம் அப்படின்னாலும் சின்ன வெங்காயமே ஒரு பத்து பன்னெண்டு போட்டுக்கலாம். ஸோ நான் ஒரு ஒரு வெங்காயத்தை ஒரு ஆறு பீஸாக கட் பண்ணிவிட்டு இன்னொரு வெங்காயம் பொடியுமா பொடியாக கட் பண்ணி தாளிக்க வச்சுக்கிட்டோம். ஸோ எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தாளிக்க தேவையான வெங்காயத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கிறோம். எப்போவுமே குழம்புக்கும் சரி பிரியாணிக்கும் சரி இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுந்துச்சுன்னா வறுத்துச்சிங்கன்னா அதாவது வறுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு நல்லா குழம்புமே. அடுத்து பூண்டுமே சேர்க்குறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு முழு பூண்டை உரித்து ஒரு இருபது பல் பூண்டு பற்களை சேர்க்குறோம். அடுத்து இதுக்கு தேவையான தக்காளி பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி விட்டுருக்கேன். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மூணு தக்காளியை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி பேஸ்ட்டை தனியாக வச்சுப்போம். அதுக்கப்புறம் தக்காளியை அரைச்சி எடுத்துப்போம்னு சொன்னேன் இல்லையா, அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கி வருது. இப்போது என்ன பண்ணணும், அரைச்சி வச்ச தக்காளியை சேர்க்குறோம். கொஞ்சம் மூடு போட்டிங்கன்னா மிச்சம் கட் பண்ணி வச்ச தக்காளியும் இதோடு சேர்த்து மூடி போட்டு குக் பண்ணணும். ஸோ மூடி போட்டு குக் பண்ணும்போது நல்லா மசிச்சு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். ஸோ நல்லா சேர்ந்து வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சேர்ந்து வரும்போது இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ரெண்டு டீஸ்பூனாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்து வெறும் சில்லி பவுடர் சேர்க்குறீங்க, தனியாக மல்லி பவுடர் சேர்க்குறீங்க அப்படின்னாலும் அதுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்த மாதிரி நீங்களும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா எண்ணெயிலே குக் ஆகட்டும். இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்துருக்கக்கூடிய தக்காளி விழுது, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெயிலே கொதித்து எண் பார்த்திங்கன்னா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கோம். ஸோ நம்ம உடனே வந்து புளியை ஊற்றிடக்கூடாது. இந்த நல்லா பிரிஞ்சு வரும்போது, எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த புளி தண்ணியை தேவையான அளவு புளி தண்ணியை ஊற்றிக்கிறோம். நான் வந்து இதை இதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் தலை தலைன்னு செமி கிரேவியாகவும் வைக்கலாம், இல்லை நல்லா ஒரு புளியோதரை பேஸ்ட்டு மாதிரி திக்காக வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வேணால் நீங்கள் இந்த குழம்பை வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக பேஸ்ட்டாக மாதிரி தான் வச்சுருக்கேன்.
ஸோ எல்லாம் சேர்த்தாச்சு, புளி ஊற்றியாச்சுன்னு சொன்னோம். நல்லா கொதிக்கட்டும். புளி ஊற்றின பிறகு நல்லா அந்த பச்சை வாசம், மிளகாத்தூளில் வரக்கூடிய அந்த பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். நல்லா மூடி போட்டு நம்ம குக் பண்ணுறோம். அது நல்லா குக் பண்ணி முடித்த உடனே அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபைனலாக அரைச்சி வச்சு இந்த கருவேப்பிலை பூண்டு விழுதை சேர்க்க போகிறோம். ஸோ அதுவுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திக்கு கன்சிஸ்டன்சிக்கு தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதை நம்ம இப்போ வந்து சேர்த்துடலாம். ஸோ ஃபைனலாக சேர்க்கும்போது அதனுடைய எசன்ஸ் வந்து அப்படியே நமக்கு அந்த கருவேப்பிலை வாசம் வந்து நல்லா நமக்கு இறங்கும், குழம்புல இறங்கி கிடைக்கும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதிக்குது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து ஃபைனலாக கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கிறோம். அதாவது நல்லெண்ணெய் மேலே சேர்க்குறோம். கொஞ்சம் வெல்லமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பிஞ்ச் ஆஃப் வெல்லமும் சேர்க்கும்போது எப்போவுமே வந்து ஒரு புளிப்பு தன்மைக்கும் அந்த ஒரு வெல்லமும் சேரும்போது குழம்புடைய சுவை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த குழம்பை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரைஸுக்கு போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு ரைஸு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இந்த கோல்டு கிளைமேட்டில் சளி எல்லாம் வந்து அப்படி பறந்து போகும், சளி தொல்லை வராது. இப்போ பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஃப்ளூவாக இருக்குது. இந்த ஃப்ளூ பிரச்சனை, ஃபீவரு இந்த மாதிரிலாம் நமக்கு வராமல் உடம்பை வந்து நல்லா ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கும். அதே சமயம் இம்யூனிட்டியும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இதை குழந்தைங்களுக்குமே வச்சு வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் மா வாரத்துக்கு முடியாட்டியும் மாதத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி வச்சாது இந்த கருவேப்பிலையை குழம்பு கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for.